அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சமுடா நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் இன்று நம்ம நிறைய விஷயத்தை நம்ம பேச போகிறோம். ரொம்ப பரபரப்பான செய்திகளை ரொம்ப பரபரப்பாக்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன பரபரப்பு செய்தி ஒன்று பார்த்துடலாம். கிர்கிஸ்தான் எங்கே இருக்குது அப்படின்னா, சீனாவுக்கு மேலே, கசகஸ்தானுக்கு கீழே, தஜிகிஸ்தானுக்கு மேலே பாருங்கள் இருக்கா வரைபடத்தில். அதில் ஒரு சின்ன பகுதி, அதாவது பிஷ்கேக் அப்படின்ற ஒரு பகுதி, அங்கே மேலே கசகஸ்தானுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி உங்களுக்கு பெருசு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பகுதி வந்து என்னென்னா மருத்துவ கல்லூரிகள் அங்கே கொஞ்சம் அதிகம். குறிப்பாக இந்த கிர்கிஸ்தானில் எவ்வளோ பேர் மருத்துவ கல்லூரி படிக்கிறாங்கன்னா, வெளிநாட்டு மாணவர்கள் ஒரு 9500 பேர் படிக்கிறாங்க. ஒரு 10,000 பேர்த்துக்கு 500 பேர் தான் கம்மி. மே 13ஆம் தேதி எகிப்தோட ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறாங்க, ஹாஸ்டல் படிக்கிறாங்கல்ல, ஹாஸ்டலில் இருக்கிறவங்க வெளியே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள்கிட்ட ஏதோ கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க போல். லோக்கல் மக்களை அப்படி இப்படின்னு கொஞ்சம் அடிச்சிட்டாங்க போல். அந்த எகிப்து பசங்க கூட இருந்தது யார் அப்படின்னா பாகிஸ்தான் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பாகிஸ்தான் ஸ்டூடெண்ட்டும் சேர்ந்து அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஒரு சில ஊடகங்கள். மே 13ஆம் தேதி நடந்தது. மே 13க்கு அப்புறம் இந்த வீடியோ என்ன ஆச்சு அப்படின்னா பெரிய அளவுக்கு சர்க்குலேட் ஆயிடுச்சு மக்கள் மத்தியில். என்னது, எங்கிருந்தோ வந்து நாடு விட்டு நாடு வந்து மொழி தெரியாத மக்கள் நம்ம நாட்டு மக்களை, அது நம்ம லோக்கல் மக்களை அடிக்கிறதா அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க, உள்ள ஹாஸ்டலில் பூந்துட்டாங்க. யார்? லோக்கல் மக்கள் ஹாஸ்டலில் புகுந்து, குறிப்பாக பாகிஸ்தான் ஸ்டூடெண்ட் இருக்காங்க இல்லையா, ஃபஸ்ட்டு அவங்க தான் மாட்டியிருக்காங்க போல். அடி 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 அடின்னு அடிச்சுட்டாங்க ஃபுல்லாக. நிறைய பேர் அடிச்சிட்டாங்க. அதுவும் ஒரு சில பசங்க அங்கேருந்து வந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, 2-3 பேர் இறந்தே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கான அடி. அதுவும் ஒரு சில ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே மருத்துவம் படிக்க போன பெண்களை வந்து இந்த கூட்டத்தில் ஒரு சிலர் வந்து தவறாக பாலியல் துஷ்பிரயோகம் கூட பண்ணிட்டாங்க லோக்கல் மக்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இந்த இடத்துல பதிகிறாங்க. இதில் அந்த நாட்டு ஸ்டூடெண்ட் மட்டும்தான் பாதிப்பானா, இந்திய ஸ்டூடெண்ட்டுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, பங்களாதேஷ் ஸ்டூடெண்ட்டுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்திய ஸ்டூடெண்ட்டு ஒரு சிலர் வந்து தாக்கப்பட்டிருக்கிறா, ஒரு சிலர் வந்து டோருக்கு, அதாவது எந்த காரணத்தை கொண்டும் ஹாஸ்டலை விட்டோ நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு வெளியே வராதிங்க, வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கல் ஏற்படும், தூதரகத்தின் மூலியமாக நீங்கள் தொடர்பு கொண்டு வெளியேற வேண்டும், மற்றபடி நீங்கள் சும்மாலாம் வராதீங்கன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. இந்திய மாணவர்களுக்கும் நிறைய அடி அடின்னு அடிச்சுட்டுக்கிறாங்க போல். இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் சொல்கிறாங்க. என்ன சம்பவம் அப்படின்னா, இப்போ அடித்தாங்கல்ல, அடித்த இடத்துல அதிகமாக வேடிக்கை பார்த்தது ஏன்னா பாகிஸ்தான் பசங்க தான். அதனால் இவங்க தான் மெயினாக அடிச்சிருப்பாங்கன்ற மாதிரி வேடிக்கை பார்த்த பசங்க மாட்டிக்கிட்டாங்க, அடித்தவங்க தப்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி. எகிப்து மக்களை வந்து அந்த அளவுக்கு அடித்தாங்களான்னா அந்த அளவுக்கு அடிக்கலை, வேடிக்கை பார்த்த மக்களுக்கு தான். அதை சிம்பிளாக உங்ககிட்ட எப்படி சொல்லணும்னா, எங்கேயாவது கலவரங்களோ எதனா நினச்சா என்ன நடக்குதுன்னு போய் எட்டி பார்க்குறாங்க பாரு, அவங்கள தான் பிடிச்சிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அடித்தவன் அடி வாங்கினவன் இருக்கான்ல, அவங்களாம் தப்பிச்சு போயிட்டு எங்கேயோ ஓடி போயிட்டு எஸ்கேப் ஆகிட்டு நல்லா ஜம் ஜம்முன்னு இருப்பாங்க. அந்த மாதிரியான சம்பவம் தான் நடந்து போச்சுன்னு சொல்கிறாங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் எல்லாம் வெளியே வந்துட்டு தான் இருக்கிறாங்க. நாடை விட்டு நாடு வந்து திருப்பி வந்துட்டு தான் இருக்காங்க. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய மக்கள். ஆனால் எகிப்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வெளியேறினாங்களான்னா இல்லை, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. அப்போ பெரிய சம்பவம் இது. 2 நாட்கள் ஆகலை, நேற்று இருந்து அந்த சம்பவம் பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. இந்தியாவுடைய வெளியுறவு தூதரகத்தின் மூலியமாக எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடைய ஸ்டூடெண்ட் வரவழைச்சிட்டாங்க. அதுக்கும் ஒரு கான்ட்ரவர்சி என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, பாகிஸ்தான் ஸ்டூடெண்ட் வந்த உடனே அங்கே அரசாங்கம்லாம் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டெல்லாம் மீட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன உடனே அங்கே பசங்க உடனே பேட்டி என்ன கொடுக்குறாங்கன்னா, யாரும் கஷ்டப்பட்டுலாம் மீட்டு வரல, நாங்கள் அவசர கஷ்டப்பட்டு வெளியே வந்து ஃப்ளைட் டிக்கெட்டை புக் பண்ணி நாங்கள் இங்கே வந்து சேர்ந்ததுக்கப்புறம் கொடியை தூக்கி பிடிச்சி நாங்கள் தான் கொண்டு வந்து சீனை போடுறாங்க அப்படின்னு அதுக்கும் பசங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவம் எங்கே நடந்து போச்சு? கிர்கிஸ்தானில் வந்து நடந்து போச்சுங்க. இதுதான் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. நம்ம மிக முக்கியமான நிகழ்வுக்கு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் தகவல் என்ன அப்படின்னா, ஒரு பரபரப்பான சம்பவம் ஒன்றுங்க. போர்ச்சுகல்லையும் ஸ்பெயின்லேயும் என்ன ஆச்சுன்னா, நீங்களே அந்த வீடியோ பதிவை பார்த்துக்கோங்க. விண்கற்கள், இரவை பகலாக்கிய விண்கற்கள் திடீரென்று ஒரு ப்ளூ கலர் மாதிரி மிகப்பெரிய அளவுக்கு வந்து இறங்கி இருக்கிறது. ஸோ இந்த வீடியோ பதிவு கொஞ்சம் வைரலாக இருந்தது. நல்ல வேளை கொஞ்சம் ப்ளூ கலராக இருக்கிறனால விண்கற்கள்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா ஏலியன்கள் வந்து இறங்கி விட்டார்கள், இனி பூமிக்கு ஆபத்து வந்து விட்டதுன்னு அது ஒரு கதையை கிளப்பி அது ஒரு வாரம் கண்டென்ட் ஓடி இருக்கும். ஸோ இப்போ விண்கற்கள் அப்படின்றதுனால இந்த ஒரு சம்பவம் என்னென்னா, இவ்வளோ பிரைட்டாக இவ்வளோ பிரகாசமாக வந்து திடீரென்று விண்கற்கள் இறங்கியிருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகிறது இந்த பூ உலகில் அப்படின்ற மாதிரியான கதைகள் கொஞ்சம் உலாவி கொண்டிருக்கிறது. ஸோ அதற்காக பிரத்யோக வீடியோ பதிவு உங்களுக்காக போட்டிருந்தேன். நீங்களும் ஏதாவது ஒரு கதையை கீழே அப்படி தட்டி விடுங்க, நானும் அப்படி கொஞ்சம் என்ன அப்படின்றத பார்த்துறேன் நான். பிரான்ஸ் அரசாங்கம், குறிப்பாக பிரான்ஸுடைய பாராளுமன்றம் அவசர அவசரமாக நியூ கேலிடோனியான்ற தீவில் மார்ஷியல் லா இராணுவ சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. 200க்கும் மேற்பட்ட பிரான்ஸுடைய இராணுவ வீரர்கள் அங்கே இறக்கி மக்களை அடி அடின்னு அடித்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. கலவரத்தை ஒடுக்க வேண்டிய தருணம் இது. என்ன உங்களுக்கெல்லாம் சுதந்திரம், என்ன உங்களுக்கு சுதந்திரம் ஒரு ஹேடான்ற மாதிரி வந்து பிரான்ஸ் தரப்பில் சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன வாழ வாழ்க்கை இல்லையா, இல்லை சொகுசான வாழ்க்கை இல்லையா, சாப்பாடு இல்லையான்ற அளவுக்கு வந்து பெரிய கேள்விகளை கேட்டிருக்காங்க பிரான்ஸ் அரசாங்கம் சார்பாக. அவ்வளோ சொகுசாக அவங்க மக்களை வைத்திருக்கும் போது ஏன் இப்படி நீங்கள் பண்ணுறீங்கன்ற மாதிரி கேட்டு, நிறைவேற்றுங்கள் இராணுவ சட்டத்தை, அடக்குங்கள் மக்களை, ஒடுக்குங்கள், எங்கேயும் செல்ல முடியாத அளவுக்கு தட்டி தூக்குங்கள் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இன்ன வரைக்கும் 200லேருந்து 300 பேர்த்துக்கு மேலே கைது பண்ணி அங்கங்கே சிறையில் அடைச்சி வச்சுருக்காங்களாம். ஒரு சந்தேகம் பாரு, ஏன் பிரான்ஸ் எங்கே இருக்குது, நியூ கேலிடோனியா எங்கே இருக்குது? ஆஸ்திரேலியா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு. அங்கேருந்து இங்கே வந்து இராணுவ சட்டத்தை கொண்டு வந்து அடக்கி ஒடுக்கி அங்கே இருக்கக்கூடிய மக்களை சிறையில் அடைக்கிறாங்கன்னா என்ன விதமான காலனித்துவமாக இருக்கும், என்ன ஒரு அதிகார துஷ்பிரயோகமாக இருக்கும். அதுக்கு தான் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, செனகல் இருக்காங்க இல்லையா, நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, இந்த செனகல் நாடு என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக பர்கினோ ஃபேஷோக்கிட்டையும் நைஜீர்கிட்டையும் மாலிக்கிட்டையும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி, நாங்களும் இந்த மாதிரி பிரான்ஸினுடைய படைகளை வெளியேற்றலான் இருக்கிறோம், நீங்கள் வெளியேற்றின மாதிரி நாங்களும் கொஞ்சம் முடிச்சு கட்டிடலான் இருக்கிறோம், ஏன்னா இதுக்கப்புறமா அவங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வெளியே வந்தாங்க அப்படின்னாங்கன்னா ஒரு 6வது நாடு ஆப்பிரிக்கா நாடுகள் ஒன்றொன்றாக பிரான்ஸினுடைய படைகளை வெளியேற்றி கொண்டிருக்கிறார்கள், ரஷ்யாவுடைய படைகளை உள்வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா உற்று நோக்கி கொண்டு இருக்கிறது. கண்ணே குத்தனா கூட இப்படி விலக்கி விட்டுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கட்டும், அப்போ உங்களுக்கு இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து அமெரிக்கா தரப்பில் லைட்டாக நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது அடுத்து ஒரு சம்பவம். இப்போ நீங்கள் பார்க்கின்ற இந்த பிரத்யேக வீடியோ பதிவு உங்களுக்காகவே எடுக்கப்பட்டது போல் இல்லை, இது வேறு யாரோ எடுக்கப்பட்டது. இது குறிப்பாக இந்த நியூ லா நேற்றிருந்து மொபைலைசேஷன் லா வந்து, அதாவது 18 வயசு ஆனால் போதும், நீங்கள் 18 வயசு ஆகிட்டால் போதும், உங்களால் நடக்க முடிஞ்சால் சரி, நீங்கள் இராணுவத்தில் வந்து முன்களத்தில் துப்பாக்கி எடுத்து சுட்டி ஆகணும். இந்த கட்டாய இராணுவ சட்டத்தை கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா தெருவுமே வந்து வெறிச்சோடி காணப்படுகிற உக்ரைனுடைய நகரங்கள். இது ஒவ்வொரு நகரங்களாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டுட்டு தாங்கிறாங்க. யாருமே வெளியே வரலையாம். Both ladies and gents, ladies கூட பயப்படுறாங்களாம், வெளியே வந்து நம்மளையும் பிடிச்சிட்டு போயிட்டு இருந்தாமா அந்த கன் எடுத்துன்னு போய் சுடுமா அப்படின்ட்டு நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களான்ற அச்சத்தில் இருக்கிறது. அங்கங்கே இப்போ என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளே கதவு உடச்சி உள்ளே போயிட்டு ஆளை கொண்டு வந்து வா நீ போரிட்டு தான் ஆகணுன்ற மாதிரிலாம் கொண்டு போகிறாங்கன்ற மாதிரி இன்னொரு தகவலும் சொல்கிறாங்க. நேற்று கூட நம்ம உங்கள்கிட்ட ஒரு வீடியோ பதிவை ஷேர் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த ஒடிசா பகுதிக்கு போகக்கூடிய மிக முக்கியமான ட்ரக்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஓரங்கட்டி நிறுத்திட்டாங்க. ஐயா எங்களை ட்ரக் ஓட்ட கூட விட மாட்டேன்றாங்க, வா ஒரு 2 நாளைக்கு முன்களத்தில் போயிட்டு சும்மா அப்படி சுட்டுட்டு வரலாம் வாங்க அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிட்றாங்க. அப்போ யார் தாங்க லோக்கல் வேலை செய்வாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளை கேட்குறாங்க. இதில் இன்னொரு கேள்விகளும் கேட்டுட்டாங்க. இந்த அரசியல்வாதிகளோட பிள்ளைகள்லாம் இருக்காங்கல்ல, ஏன் அவர்கள்லாம் அனுப்ப வேண்டியதானே? அவரோட பிள்ளைகள்லாம் அவங்கவுங்க வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு இருக்காங்கல்ல. அந்த கட்டாய இராணுவ சட்டத்தில் ஒரு நாட்டுக்கு முன்மாதிரியாக அவர்களே வந்து முன்னே நின்று, இங்கே பாருங்கள் எங்கள் பையன் பாருங்கள் முன்களத்தில் போயிட்டு சண்டையிடுறான், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு கேள்வியும் அந்த இடத்துல எழுந்திருக்கிறது. ஸோ உங்களுடைய மாணவர்கள் மட்டும் சேஃபாக வெளிநாட்டில் போயிட்டு சொகுசான வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது இங்கே என்ன மக்கள் என்ன முட்டாள்களா அப்படின்னு கேட்குறாங்க. அரசியல்வாதியாக சொல்லணும். இருந்தாலும் அடுத்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு அரசியல்வாதி அவங்க பையனும் தேவையா தேவையில்லையா? ஆனால் அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. அது இன்னொரு பக்கம் நம்ம பார்த்துக்கலாம். ஜெலன்ஸ்கி ஒரு வகையாக சொல்லிட்டார். அதாவது அவங்க இதுதான் முதல் முறை அவங்க பார்ட்னர்ஸே என்ன நினைக்கிறாங்கன்னா, ரஷ்யா வந்து தோக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களாம். என்ன இப்படி ஒரு பார்ட்னர்ஸாக இருக்கிறாங்க? ஜெலன்ஸ்கி மனசு வெறுத்து போய் சொல்லிட்டாரு. எல்லாமே வெஸ்டர்ன் நாடுகள் எல்லாமே வந்து இந்த கான்ஃப்ளிக்ட் வந்து எண்டுக்கு வந்துடக்கூடாது ஒன்று, இன்னொன்று வந்து ரஷ்யா தோத்துறக்கூடாது. இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப உன்னிப்பாக இருக்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் சும்மா விட மாட்டோம், நொறுக்கி தள்ளிவிடுவோன்றாரு. இவருக்காக தான்ப்பா நேட்டோ நாடுகளே வந்து மிகப்பெரிய அளவுக்கான பட்ஜெட் ஸ்பெண்ட்லாம் பண்ணியிருக்கிறாங்க. 1.2 ட்ரில்லியன் 3 ட்ரில்லியன் அளவுக்கு. நீங்கள் இப்போ இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இதை வந்து 2023 இப்போ எண்டுக்குள்ளே எண்டு வரைக்கும் எடுத்ததை ஒட்டுமொத்தமாக 1.3 ட்ரில்லியன் செலவு பண்ணியிருக்கிறாங்க ரஷ்யா உக்ரைன் வாருக்கு அப்புறம். இது நீங்கள் வரைபடத்தை பார்க்கறத விட சைட்லேயும் பாருங்கள், போலந்து தான் அதிகமான ஸ்பெண்டிங் பண்ணுறாங்க, 3.9%. அடுத்தது அமெரிக்கா 3.5%, கிரீஸ் வந்து 3% தனது ஜிடிபியில் சொல்கிறேன் நான். Estonia, Lithuania, Finland, Romania, Hungary, Latvia, UK, Slovakia republic, France எல்லாம் கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, தனது ஜிடிபியில் 1.9% தான். மாண்டினிகரோ, லக்சம்பர்க்லாம் 0.7, பெல்ஜியம்லாம் 1.1 கீழே இருக்கிற பர்சன்டேஜ். இந்த அளவுக்கு உங்களுக்காக செலவு பண்ணி உக்ரைனை காப்பாற்ற வேண்டும், ஜெலன்ஸ்கிக்கு ஒரு சுதந்திர நாடை தட்டி கொடுத்து விட வேண்டும் என்பதற்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகளை நீங்கள் இப்படி கூறலாமா? அவங்க வந்து ரஷ்யா தோத்துறக்கூடாதுன்றதுக்காக இப்படி பண்ணுறாங்களாம், ஆயுதங்களை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களாம், கொடுக்க மாட்டேன்றாங்களாம், இந்த நாளைக்கு வந்துடுன்றாங்களாம், வர மாட்டேங்குதான். எங்களுக்கு 160 F-16 போர் விமானம் வேணுன்ற 10 கொடுக்கறதுக்கே வருஷ கணக்காக சொல்கிறாங்கன்றாரு. போன வருஷம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க F-16 தான் வந்துருச்சு, அதான் வந்துருச்சு, இன்னுமே வந்த பாடில்லை, ஆனால் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு நாடு மீது நம்பிக்கை இருக்குது, சீனா மீது நம்பிக்கை இருக்குது. சீனா கிட்ட கொஞ்சம் அப்ரோச் பண்ணோம்னா கொஞ்சம் உக்ரைன்லேயும் ரஷ்யாவிலும் அமைதி ஏற்படுவதற்கு கொஞ்சம் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீனாவுக்கு அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க. யாருக்கு? ரஷ்யாவுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்து எப்படியாவது அமைதியாக்கிடுங்க அப்படின்னு சொல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கான். அதனால் கொஞ்சம் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குதுன்னு இருக்காங்க. ஆனால் பிபிசி என்ன சொல்கிறாங்கன்னா, யார் பிபிசி அப்படின்ற ஒரு வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த நட்பு யார் அப்படின்னா, குறிப்பாக புடின் அவர்களோட நட்பும் இந்த பக்கம் சிஜிபி அவரோட நட்பு வந்து ரொம்ப நாள் நிலைக்காது. இதெல்லாம் சும்மா பேருக்கு மைக்கு கிடைக்கிறனால அவங்க இவங்கள புகழ்ந்து பேசுகிறாங்க, இவங்க அவங்கள புகழ்ந்து பேசுகிறாங்க. ஏதோ கையில் பேனா ரெண்டு கொடுத்ததுனால ஆள் ஆளுக்கு மாற்றி இப்படி சைனை போட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இந்த நட்பெல்லாம் ஒருபொழுதும் நீடிக்காது. இல்லை சந்தர்ப்பவாத கூட்டணி. இங்கே எலெக்ஷனில் நீங்கள் சொல்கிற வார்த்தை கேட்டிருப்பீங்களே, இது சந்தர்ப்பவாத கூட்டணி, இந்த தேர்தல் ரிசல்ட் முடிஞ்ச உடனே உடைந்த சுக்குநூறாகிவிடும் அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இந்த ரஷ்யா கூட்டணியும் சீனாவுடைய கூட்டணி வந்து சந்தர்ப்பவாத கூட்டணி என்று பிஜேபின்னு வருது பாருங்க இந்த இடத்துல. பிபிசி கடுமையாக விமர்சித்திருக்கிறது. அந்த பிபிசின்றதுனால உங்களுக்கு அந்த வார்த்தை வந்துச்சு. ஏன்னா அரசியல் நியூஸ் உள்ளே வந்தவுடனே அந்த வார்த்தை வந்துருச்சு. சரி, அடுத்து வந்து உக்ரைன் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க? குறிப்பாக அமெரிக்காவுடைய பத்திரிகைகளும் சரி, அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகைகளும் 16% ரஷ்யாவுடைய ஆயில் ரீஃபில்லிங் கெப்பாசிட்டியை துவம்சம் பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக அட்டாக் பண்ணி ஒன்றுமே இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம இஸ்ரேல் பக்கம் நியூஸ் போனோம் அப்படின்னா இஸ்ரேலினுடைய கூட்டணி கட்சி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜூன் 8ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஜூன் 8ஆம் தேதிக்குள்ளே நீ ஏதாவது ஒரு தீர்வு கொண்டு வா, இல்லை இதே மாதிரி சும்மா பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு தாக்கல் நடத்தின அதை நடத்துகிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பிரச்சனையை கொண்டு வந்து ஏழரை கொண்டு வந்து விட்டுறாத, அப்புறம் நாங்கள் ஆதரவு விலகிட்டோன்னா ஆட்சிக்கு வந்து போய்டும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான், சூதானமாக நடந்துக்கோங்கன்ட்டாங்க. இனி இதற்கான வேலைகள், ஆட்சி கவுழ்வதற்கான வேலைகளும் நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. எப்பொழுது நெதன்யாகு அவர்கள் அமெரிக்காவினுடைய பைடன் அவரோட பேச்சை கேட்காம இந்த மாதிரிலாம் பண்ணுறாரோ, உள்ளடி வேலைகள் இனி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, ஆட்சி கவிழ்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. மக்கள் நெதன்யாகு எதிர்த்து கடுமையான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் போராட்டம் அங்கே நடந்து கொண்டு தான் இருக்கிறது, அவங்களை எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நேற்று வந்து அடிஷ்னலாக ஒரு ஆஸ்ட்ரேஜியஸ்னுடைய டெட் பாடி ஒன்று கிடைத்திருக்கிறது. ரான் பினாமின் அப்படின்ற ஒருத்தருடைய டெட் பாடி வந்து அடிஷ்னலாக கிடைச்சிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக இறந்து தான் கிடக்கிறாங்க, உயிரோடு எத்தனை பேர் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்பட்டதாக சொல்லியிருக்காங்க. ஜெருசலமில் ப்ரைட் பரேட் அப்படின்னு சொல்லி நடத்தியிருக்காங்க LGBTQ சார்பாக. ஆஸ்ட்ரேஜியஸை ரிலீஸ் பண்ணுங்க, ரிலீஸ் ரிலீஸ் ஆஸ்ட்ரேஜியஸ் ரிலீஸ் அப்படின்ட்டு ஒரு சில போராட்டத்தை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு முன்னெடுத்திருக்காங்க. நம்ம வளர்ந்த நாடுகள் அப்படின்னு என்னதான் நம்ம சொல்லப்பட்டிருந்தாலும் வளர்ந்த நாடுகள்லேயும் என்ன பண்ணுறாங்கன்னா வீடு இல்லாதவர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து இருக்க தான் செய்கிறாங்க. 2023 எண்டு வரைக்கும் பாருங்கள் இந்த சார்ட்டில் ஸ்லீப் ஆன் the street, அதாவது தெருவில் படுக்கிறவங்க, வீடு இல்லாமல் தெருவில் படுக்கிறவங்க யூகேயில் அந்த பிங்க் கலர் இருக்கிறது. மீதி ப்ளூ கலர்லாம் அகாமடேஷன் கொடுத்து வச்சுருக்காங்க, அரசாங்கம் தனது சொந்த செலவில் அகாமடேஷன் கொடுத்து வச்சுருக்காங்க. அதே போல் பெல் எல்லாமே வீடு இல்லாத மக்களோட சர்வேக்களை வெளியிட்டிருக்காங்க. வளர்ந்த நாடுகளிலும் வீடு இல்லாத மக்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது வரும் காலங்களில் பொருளாதாரத்தினுடைய தாக்கம் அந்த அளவுக்கு இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஈரானில் என்ன பண்ணிட்டாங்க, 260 பேர் அதிரடியாக கைது பண்ணிட்டாங்க. சோசியல் மீடியாவில் வர செய்தியை பார்த்து அங்கங்கே சும்மா பிடிச்சி தள்ளிட்டே இருக்கிறாங்க. எல்லாமே என்ன மாதிரி சோசியல் மீடியாவில் பரப்ப சாத்தானிசம் வந்து ஈரானில் வந்து விட்டது அப்படின்ற மாதிரிலாம் போட்டு நியூடிட்டி ஃபோட்டோலாம் ஒரு சில இதெல்லாம் கொஞ்சம் அனுப்பி விட்றாங்களாம். இந்த மாதிரியான கலாச்சாரத்தை கெடுக்கின்ற சாத்தானிசம் வந்து விட்டது வந்து விட்டது அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கன்ற அளவுக்கு கைது பண்ணி தள்ளிட்டே இருக்கிறாங்க. ஃபேக் நியூஸை பரப்புறவங்கள கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. யூகே என்ன பண்ணியிருக்காங்க, குழந்தைகள் குறிப்பாக 9 வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த செக்ஸ் எஜுகேஷன்ற ஒரு பாடத்தில் இருக்கக்கூடிய புரிதல்களை வந்து நீக்கலாம், 9 வயசுக்கு மேலே தான் வந்து கரெக்டாக இருக்கும், அதற்கு முன்னாடிலாம் வந்து அந்த குழந்தைகளுக்கான செக்ஸ் எஜுகேஷனுடைய தேவை வந்து தேவைப்படாதுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் வேண்டான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் யூகே என்ன பண்ணியிருக்காங்க, இந்த போர் கப்பல்கள் இருக்கு இல்லையா, போர் கப்பல்கள் 25 இருந்தால் தான் நம் நாட்டின் வல்லமை படித்து 2030 ரஷ்யாவை தாக்குவதற்கான மிகப்பெரிய திட்டமாக இருக்கும். 2030 இவங்களோட இலக்குகள் என்ன அப்படின்னா ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலியமாக ரஷ்யாவை தாக்குவது, அதுதான் யூக்ரைனுடைய இலக்கு. 2030க்குள்ளே ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை தயாரிக்கணும், அதுதான். அதுக்கு நம்மளுக்கு இன்னொரு அடிஷ்னலாக என்ன தேவைன்னா மொத்தம் நம்மக்கிட்ட 25 போர் கப்பல்கள் தேவை. ஆனால் தற்பொழுது 22 தான் இருக்குது. இன்னும் 3 அவசரகால அடிப்படையில் சீக்கிரமாக நம்ம கட்ட வேண்டியது இருக்கிறது அப்படின்ற ஒரு வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க.
கிட்டத்தட்ட இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஆப்கானிஸ்தானே ஒரு கலவர பூமி, கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அங்கே உங்களுக்கு டூரிஸ்ட் தேவையா? ஸ்பெயின் நாட்டு மக்கள் டூரிஸ்ட் போன இடத்துல ஒரு கன்மேன் வந்து டூரிஸ்ட்னு தெரிஞ்சே வந்து டம்மு டம்முன்னு சுட்டு போயிட்டாராம். 3 பேர் வந்து ஸ்பாட்டில் அவுட்டா. அதனால் ஆப்கானிஸ்தான் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டூரிஸ்ட்டு கொஞ்சம் போகாதீங்க, உங்களுக்கு சேர்த்து தான் சொல்கிறேன் நான். கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அப்பப்போ யார் எங்கே சுடுறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க ஆப்கானிஸ்தானில். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ பதிவு எல்லாமே வந்து 2 இடத்துல மிகப்பெரிய அளவுக்கான மழை வெள்ள பாதிப்புகள். குவான்சி மாகாணத்தில் சீனாவில் ஒரு மணி நேரத்தில் 204.7 மில்லிமீட்டர் மழை. அதே ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்துட்டோம்னா 610 மில்லிமீட்டர் மழை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 610 மில்லிமீட்டர்ன்றது மிதமிஞ்சிய மழைங்க. தொடர்ந்து சீனாவில் குவாண்டாங் மாகாணத்தில் பார்த்தோம். இந்த குவாண்டாங் மாகாணத்துக்கு அப்புறம் குவான்சி மாகாணத்துலேயும் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. நேற்று ஜெர்மனியில் மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பு மிகப்பெரிய அளவுக்கு இருந்திருக்கிறது. ஜெர்மனியில் திடீர் ஒரு மழை பாதிப்பு. ஆனால் இறப்புகளை பற்றி என்னென்னு சொல்லல. இப்போ தான் பிரேசில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இழப்புகள் எல்லாம் தவிர்த்து அப்படியே கொஞ்சம் நார்மல் லைஃப் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதுவரை மழை பொழிவிலே எந்த நாடு அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது பிரேசில் தான். பிரேசில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்புகளையும் மிகப்பெரிய ஒரு பேரழிவுகளும் சந்தித்தது பிரேசில் மட்டும்தான். பட் இந்த போன்ற நாடுகள்லாம் சமாளிச்சிடுவாங்க, சீனா போன்ற நாடுகள்லாம் வந்து சமாளிச்சிடுவாங்க. பட் வரக்கூடிய காலங்களில் போக்கு எப்படி அமையும் என்று தெரியவில்லை, மழையின் தாக்கம் எப்படி அமையும் என்று தெரியவில்லை. நம்மளுக்கு கூட 5 நாள் வந்து மிக கனமழை வந்து கொடுத்துருக்காங்க. நான் கூட சம்டைம் வீட்டுக்குள்ளேயே கொடை பிடிச்சிட்டு உட்கார வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஏன்னா எச்சரிக்கை அந்த அளவுக்கு இருக்கிறது. மிக கனமழை, ரெட் அலர்ட் வேறு கொடுத்துட்டாங்க. அதனால் நீங்களும் முடிஞ்சால் வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, வெளியே ஃபாரினில் இருக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சந்தோஷமாக இருங்க. நான் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சொல்கிறேன், முடிஞ்சால் வீட்டுக்குள்ளே கொடை பிடிச்சிட்டு உட்காருங்க, அது உங்களுக்கு சேஃபுமே கூட. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR RK channel. நன்றி, வணக்கம்.